பார்த்தாயா, இவங்க எல்லாம் ஒரு ஆலமரமாகும்.
நிரந்தரமான சபை. ஆமாம்.
இந்த ஆட்டுகளோட பச்சாக பாவித்து உங்க வீட்டில் ஸ்ரீ குழந்தை தவறு செய்து விட்டால் எப்படி வாடா மகன் என்று அழைக்கிறீர்களோ அந்த மாதிரி இந்த பதினாறு ஆட்டுகள் உங்க பிள்ளையர் பார்த்து அடியில் தவறு செய்த மன்னிக்க சிறந்த வணக்கம்.
பாவித்து அந்த படிக்கிறது. ஆ ஆ சபா வணக்கம். படிக்கணும் வேணாம் மேடம்.
அப்படி திருப்பு என்பது எத்தனை எழுத்து?
ஆ ஆறு எழுத்து.
திருப்பு என்பது ஆறு எழுத்து.
ஆமாம்.
ஆறு எழுத்துல அடங்கிய திருப்பு.
திருப்புகழ், நாதர், முருகன், பொய்கை, கங்கை, ஈசன், ரிஷபம், பிரம்மா, சரஸ்வதி, வீணை, நாதம், சங்கீதம், நாரதன், கலகன், தக்கன், சக்தி, கபாலம், அரக்கன், அக்கிரமம், சக்கரம், விஷ்ணு, பத்து, ராவணன், ராமர், சாதி, ஆவி, சமுத்திரம், அலைகள், ஆயசரன்,
திருப்பு எட்டி ஒரு அருணகிரிநாதர், அருணகிரி துணை வந்த ஒரு ஆண்டவர் முருகன், முருகன் பிறந்த சரவண பொய்கை, சரவண தரித்தவள் கங்கை, கங்கை தரித்தவன் ஈசன், ஈசன் வேறு வந்து ரிஷிவம், ரிஷபத்துக்குடைய பிரம்மா, பிரம்மா மனைவி சரஸ்வதி, சரஸ்வதி கைப்பில் வீணை, வீணை கொடுத்த நாதம், நாதத்துக்குடைய சங்கீதம், சங்கீதம் நாரதன், நாரதன் செய்வதால் கலகம், கலகத்தை படைத்தவன் தக்கன், தக்கன் மகளோ சக்தி, அந்த சக்திக்கு இருப்பது கபாலம், கபாலத்துக்குடைய அரக்கன், அரக்கன் செய்வதால் அக்கிரமம், அக்கிரமத்தை அழிக்கப்பட்ட சக்கரம், சக்கரத்துக்குடைய விஷ்ணு, விஷ்ணு அவதார பத்து பத்து தலை கொண்டவர் ராவணன், அந்த ராவணன் கொண்ட ஸ்ரீராமர், ராமர் கேட்பது சேது, சேது என்றால் ஆவி, ஆவி என்றால் சமுத்திரம், சமுத்திரம் புரிவது அலைகள், அலை மீது பள்ளி கொண்ட ஆதிசேடன், ஆதிசேடன் மார்புகள் திருவாக மகாலட்சுமி, மகாலட்சுமி கடச்சந்தினை யாரம்மா, எந்த நாட்டு அரசி, திருமணம் ஆனதா திருமணம் ஆகலையா, எதற்காக வந்திருக்கு அப்ப சொல்லிட்டு விளக்கு தெரியுமா?
லட்சுமி. தெரியுமா?
எப்படி?
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுக்கா செங்கத்துக்கு அருகமுள்ள ஒரே பாய்ச்சல் எம பாய்ச்சல் பாய்ச்சல் என தோன்றக்கூடிய என்னுடைய ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடக மன்றத்தின் துணை ஆசிரியர் இருக்கும் மேல ஏழுமலை நாடகாசிரியர்.
சரி, அதை கேட்கலப்பா. இந்த மார்பிடம் பாவியாக பிரம்மதேவன் யான் அங்கத்தை பறிச்சு விட்டானே, வெந்தத்தெல்லாம் சாப்பிட்டு வாயில வந்ததெல்லாம் பணம் தருமே, இதனுடைய போலி விளக்கம்.
இந்த பொம்பளை வேஷம்.
ஆமா, இவ்வளவு கூட்டம் எக்கச்சக்கமான மைதானமா இருக்கும் பொழுது ஆம்பளைங்களா இவங்க ரெண்டு மூணு பேர் நின்று இருக்கிறாங்க.
ஆமா
இங்க பாரு, நாலஞ்சு பேர் மேல உட்காந்துருக்காங்க.
ஆமா.
என்ன அங்க ரெண்டு மூணு பேர் நின்னுங்கிறாங்க, என்ன காரணம்?
ஓ அம்மா இடம் இருக்குது. இது ஆம்பளைங்க வயசு பசங்க பூரா மேல உட்காந்துக்கிறாங்க, இங்க உட்காந்துக்கிறாங்க, சேர் போட உட்காந்துக்கிறாங்க, இந்த பக்கம் உட்காந்துக்கிறாங்க. என்னன்னு கேக்குறேன். ஏம்மா இவங்க எல்லாம் ஏன் மேல ஏறி உட்காந்துக்கிறாங்க?
என்ன காரணம்?
அவங்க அங்கங்க மேல உட்காந்துக்கிட்டு அவன் அவன் ஆள் எங்க இருக்குதுன்னு பாக்குறது.
என்னது ஆட்டம் பார்க்க வரலையாப்பா?
அவங்க ஆட்டம் பார்க்கவே இல்ல, அங்கங்க மேல ஏறி உட்காந்துக்கிறது, அவன் அவன் ஆள் எங்க இருக்குதுன்னு பாக்குறது. நாம விடிய வரைக்கும் ஆட்டம் ஆடுவோம், அவன் ஆளை கூட்டிக்கிட்டு அவன் ஆட்டம் ஆட போடுவான்.
அப்புறம் போயிட்டு ஒழிஞ்சு அவங்க அம்மா எங்கடி போனேன்னு கேட்டா
போயிது விடிஞ்சு எங்கடி போறேன்னு கேட்டா, நான் விடியற வரைக்கும் ஆட்டம் பார்த்துட்டு வரேன், நீ எங்க ஆட்டம் பார்த்துன்னு எனக்கு மட்டும் தானே தெரியும்.
அவனு சும்மா உள்ள தேஞ்சு போன தொடப்பு கட்டி எடுத்துட்டு வந்து போடாத, ஆஹான்னு சிரிக்கிற. பொம்பளை பத்தி ஈவே இருக்கா சொல்றான், ஆஹான்னு சிரிக்கிறேன்.
ஏய்
அப்படி பொழுது இருநூறு விளக்கத்து கேட்கிறேன் வாங்க.
சரிதான் சொன்னா தெரியும். கர்மத்தோட.
யாருங்க அமைச்சர்?
அம்மா
அங்க பாத்திரம் தாண்ட வணக்கம்.
வணக்கம்.
என்ன விளக்கம் புரிந்தது?
கற்பகவல்லி கற்பகவல்லி கற்பகவல்லி.
கற்பகவல்லி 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 கற்பகவல்லி.
ஆமாம், கற்பகவல்லி
கற்பிலே சிறந்த கற்பகவல்லி. தேசம் என்பது ஐம்பத்தாறு தேசம்.
தேசம்.
ஐம்பத்தாறு தேசத்தை நீதரசத்தை கூடிய எங்க நாட்டு பெருமை இருக்கிறது.
ஆமா,
சந்தனமும் பூமணக்கும் தேக்கும் பாக்கும்
சந்தனமும் பூமலைக்கும் தேக்கும் பாக்கும்.
நல்ல சாமர்த்திய எல்லாம் தலையை தூக்கி எக்குங்கிட்டான். ஆட்டம் தெரியும்
சொந்த போட்டி தானே வாடகை போட்டியா? விட்டா விடி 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 ஆடிக்கிட்டே இருக்கிறாங்க. உனக்கு ஆடுறது ஆடுற கொஞ்சம் விட்டு விட்டு ஆட்டு இவான்னு ஆடிக்கிட்டே இருக்காங்க.
ஆட்ட சொல்லும் போதெல்லாம் ஆட்டிங்க சந்தனமும் பூமணக்கும் தேக்கும் பாக்கும்
சந்தனமும் பொம்மலைக்கும் தேக்கும் பாக்கும்
நல்ல சாமர்த்திய எல்லாம் தலையை தூக்கும்.
ஆபத்தில புலிகள் எல்லாம் துணியை தூக்கும்.
நல்ல பூவரியால் வண்டு வந்த மொத்த உண்ணும்.
அமர்ந்த உண்ணும்
நல்ல போர்வரு கச்சாத பொன்னாடாகும். மாடு கட்டி போரடித்தாய் மாலாத சென்னல் என்று பருத்து யானை கட்டி போரடிக்கும் எங்க நாடு இருக்கிறது ஜெயமாபுரி பட்டணம்.
கொண்டாடாகும் சன்னல் என்று போரடிக்கும். ஆமா, ஜெயமாபுரி பட்டணம், ஜெயமாபுரி பட்டணம்.
ஜெயமாபுரி பட்டணத்தை நீதரசத்துக்குரிய எங்க மாமா பேர் என்ன தெரியுமா?
ஆமா, ஆ
ஜெயஜன மகாராஜன்.
ஏ அப்பா பெரிய ஆ
எங்க மாமி பேரு ஜெயமாலினி ஜெயமாலினி ஜெயமாலினி.
ஜெயமாபுரி
நீண்ட நாளா குழந்தை இல்லாத கருத்தால் எங்க அத்தைக்கு மாமாவுக்கும் திருமணம் செய்து பனிரெண்டு வருடம் ஒரு மாமாந்திரமாகவே குழந்தை இல்லாத கருத்தால் எல்லா கருவிலும் வேண்டியாச்சு ஐயா, எல்லா கருவிலும் வேண்டி கொண்டு குழந்தை என்பது கிடையாது அப்படி என்று மன வருத்தத்தோடு இருந்தார்கள்.
சரிதா. ஆ சரிதா. ஆ ஆ காரணத்தினால் ஆ சரிதான். ஆ ஆ ஆமா,
அப்படி மன வருத்தத்தோடு இருந்து திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று, ஏ முருகா, ஏ கந்தா, ஏ கடுபா, ஏ நான பண்டிதா, குன்றிருக்குமெல்லாம் குமரகா வந்து வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றாய் ஏ ஞான பண்டிதா.
சென்று ஆ கந்தா கடம்பா பண்டிதா அமர்ந்து பண்டிதா.
டேய் டேய்,
அப்படி எனக்கு
ஆ
உன் தலை தான் தெரியுது
என் வயிற்றிலே இந்த மறவி என்ற பெயரை நீக்கி ஒரு ஆண் குழந்தையை பெண் குழந்தையை பிறந்தால் புது தம்பதியோடு மாலை மசங்காம, மல்லிகை பூ ஆடாம, கூரை மசங்காம, கொட்டை பூ ஆடாம புறவுடைய அழைத்து அனுப்புகிறேன் என்று பிரார்த்தனை செய்து வந்தார்கள்.
ஆ சரிதான். ஆமாம். ஆ ஆ ஆடாமல் ஆ ஆ பிரார்த்தனை செய்தார்கள்.
யாரு?
அவங்க மாமனார் மாமியார்.
எங்க அத்தையும் எங்க மாமாவும் அப்படி செய்து வந்தார்கள்.
ஆ சரிதான்.
செய்து வந்த உடனே அழகாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆமா.
அவர் பெயர் தான் சாந்தசீலன், சாந்தசீலன், சாந்தசீலன்.
ஆ சரிதான்.
அப்படி பிறந்த உடனே
ஆமா
பதினெட்டு வயது ஆகிவிட்டது.
ஆகிவிட்டது.
யாருக்கு?
ஆ சரிதான்.
எங்க மாமாவுக்கு. ஆன உடனே ஒரு அயல்நாட்டு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்க அத்தைக்கும் மாமாவுக்கும் ஆலோசனை.
ஆ சரி. ஆ ஆமா.
அப்படி இருந்த உடனே ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய எங்க நாடு இருக்கிறது ஐயா, கனகாமரி பட்டத்தை நீதான் சத்தைக்கூடிய கனகராஜனுக்கும் கனகவல்லிக்கு பிறந்த பெண்ணு நான் தான் கற்பகவல்லி, கற்பகவல்லி, கற்பகவல்லி.
ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆமா. ஆ சொந்தத்துல கட்டி வச்சிட்டாங்க.
அப்படி நான் பிறந்த நேரம் இந்த கருமூலகத்தை எது கையான ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும்.
சரிதான். ஆ ஐயோ.
என்னை போல பெண்கள் எல்லாம்
ஆ
கணவன் மேலையும் கருத்து மேலையும் பிள்ளைகளையும் பெரியாரும் இந்த தாய் வீட்டில் தரித்தவுடன்
ஆர்தான் பேசுறேன். ஆ
கணவனை திருமணம் செய்து என் தாய் வயிற்றில் நான் தரித்த நேரம் ஐயா, நான் ருதுவான நேரமோ நான் பிறந்த உடனே எங்க அப்பங்க அம்மா இருந்து விட்டார்கள் ஐயா, இருந்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ அம்மா ராசியில பிறந்தது தாய். பிறந்த உடனே ஆத்தாலே அப்படி தூக்கிது பேரு. வார்த்தை முடிக்கிறேன்.
தண்ணி ஊற்றி வை,
காலையில ஒரு வீட்டுல கூட தண்ணி மட்டும் கொடுத்துறாதீங்க.
அப்படி இந்த கருமூலத்தை நான் ஒரு பெண்ணாக பிறந்து நான் தாய் வயிற்றில் நான் தரித்த நேரமோ இல்ல ருதுவான நேரமோ நான் பிறந்த உடனே என் அப்பா அம்மா இருந்து விட்டார்கள் ஐயா, இருந்து விட்டார்கள்.
பிறந்து நேரமோ போச்சா?
நான் என்ன பாவத்தை செய்தனோ, என்ன கருமத்தை செய்தனோ, இந்த கரும உலகத்தை நான் பூமியில் குவா என்று விழுந்த உடனே உதரமாகப்பட்டது சுட்டு சுட்டு சுட்டாக விழுந்த உடனே நான் பூமியில் குவா என்று கத்திய உடனே என் அப்பா அம்மா இருந்து விட்டார்கள் ஐயா.
ஆ ஆ ஆ ஆ சரிதான். ஆ
இந்த குழந்தையை யார் எடுத்து வளர்ப்பார்கள் அப்படி என்று எங்க அத்தையும் மாமாவும், ஆனா அப்பு மட்டும் எங்க மாமா மட்டும் சொன்னார்,
ஆமாம். ஆ ஆ ஆ சரிதான்.
இவள் பிறந்த உடனே அப்பா அம்மா இருந்து விட்டார்களே, இந்த பிள்ளையை நாமளே தங்கச்சி பொண்ணை எடுத்து வளர்க்கலன்னா யாரு எடுத்து வளர்ப்பார்கள் என்று எங்க மாமா மட்டும் குழந்தை குவா என்று கூவி உடனே கையிலே ஏந்தி கொண்டார்.
ஆ ஆ ஆமாம். சரிதான். சரிதான்.
எங்க அத்தை மட்டும் வேண்டாம், இவள் பிறக்கும் பொழுது தாய் தகப்பனை சாவடிச்ச பொண்ணு, அண்ணன் தம்பி இல்லாத பொண்ணு, இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தா நம்ம குடும்பத்துக்கு ஆவாதுன்னு சொல்லிட்டாங்கடா பாவி.
ஆ ஆ ஆ ஆ அவ தேட சொல்லிருப்பான். அவன் சரியான அவன்.
ஆ சொல்லுப்பா.
அப்படி இருந்த உடனே நாள் ஒரு மேனி பொழுதுனமாகவே என்னை குலப்பாட்டி சிறு சிலப்புமாவே எங்க அத்தை எங்க மாமா வளர்த்து வந்தார்.
ஆ ஆ ஆ சரிதான்.
வளர்த்து வந்த உடனே எங்க அத்தை மட்டும் அயல்நாட்டு பெண்ணை பார்த்து திருமணம் செய்த நமக்கு இருப்பது ஒரே ஒரு பிள்ளை, அவனுக்கு தகுந்த வசதிக்கு தகுந்த மாதிரி பொண்ணு பொருள் கொடுப்பாங்க, இந்த பொண்ணு வேண்டாம்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆமா. ஆ
எங்க மாமா மட்டும் சொந்த தங்கச்சி பொண்ணாச்சு, நாளைக்கு சாகு காலத்து நமக்கு எழு வீந்துட்டா நம்ம தங்கச்சி பொண்ணு இருந்தா தண்ணி ஒண்ணு கொடுப்பா, நம்ம துணி கசிக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னை நாள் ஒரு மேனி பொழுதனமாக வளர்த்து அப்படி பதினெட்டு வயதான உடனே எங்க மாமாவுக்கு எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ சரிதான். ஆ கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாங்க ஐயா.
போடு.
திருமணம் ஆன உடனே புது தம்பதியோடு மாலா மசங்களை மல்லிகை பூ ஆடல, கூரை மசங்களை கொண்டு பூ ஆடல, புது தம்பதியோடு எங்க அத்தையும் மாமா என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ பாடல. ஆ ஆ ஆ
பெண்ணை கற்பகவல்லி, நீ கற்பிலே சிறந்த ஒரு கற்பகவல்லியாக இருக்கின்றார்கள்.
ஆமா.
முருகனுடைய திருச்செந்தூர் முருகனுடைய பத்தாம் நாள் உற்சவம் நடக்கிறது.
ஆ ஆ
இந்த பத்தாம் நாள் உற்சவத்திலே தண்ணி பிரிந்தாலும் தண்ணி பிரிக்கூடாது, எண்ணெய் பிரிந்தாலும் எண்ணெய் பிரிக்கூடாது அப்படின்னு எங்க அத்தை என்ன கையை பிடிச்சு அவன் பையன் கிட்ட ஒப்படைச்சாங்க.
உண்மைதான். ஆமா. ஆ ஆ ஆமா.
ஒப்படைச்சிட்டு பிள்ளையோடு தான் நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி கூட்டி அனுப்பினாங்க ஐயா.
ஆ ஆ சரிதான். ஆ
வழி கூட்டிய நாள் முதலா நிகர மூன்று தினங்கள் ஆகுது என்ன பெத்தம்மா.
எவனாவது புள்ளி கழிச்சிருப்பானா? நல்லாதான் வந்துச்சு, அப்படியே ஆகுது. இது நம்ம கருப்பா போட்டுக்கிறேன்.
என்னடா செய்வேன் அம்மா பாவி என்னோட மனக்குறையை
ஏய் கேமரா தெரியும், நீ இல்ல அப்படின்னு வந்து.
என்னை மாதற்குள்ள பாவி என்னை போல் ஒரு பாவி உண்டோ?
ஏய் நீ படுத்த.
அம்மனன் மையால் வளர்ந்தேன் தோழி பாவி நான் வந்து நினைத்திருக்க எனக்கு தந்தையில்லாத தெய்வம் நான் ஒன்று தடையோ
டேய் டேய் நீ அப்படியே போய் உட்கார அப்புறம் எனக்கே தூக்கம் வருது. இங்க உட்காந்து தூங்கினேன், மத்தவங்க தூக்கம் வந்துடும்.
தெய்வமே எனக்கு என்ன செய்குவேன்? இந்த பாராய் உலகமெல்லாம் நானே படுத்துயரம், இந்த பாராய் உலகமெல்லாம் நானே படுத்துயரம். தெய்வமே நான் என்ன செய்குவேன் செய்கிறேன்.
ஓ தெய்வமே நான் என்ன செய்குவேன்? என்ன பெற்ற அம்மா, இந்த பாலாய் உலகமெல்லாம் நானே படுத்துகிறோம். இந்த பாலாய் உலகமெல்லாம் நானே படுத்துகிறோம். ஓ தெய்வமே நான் என்ன செய்கிறேன் செய்கிறேன். எனக்கு தெய்வமே நான் என்ன செய்வேன்? தீராமான குறைக்கு தீரா கூட எனக்கு எனக்கு செய்து விட்ட பிரம்மதேவன். அப்படி கல்யாணம் செய்து மூன்று பிள்ளைகளாகவே எங்க மாமாவை திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று இப்படி மயிலாட்டு குயிலாட்டம் ஆடும்போது நான் கணவரை தொலைத்து விட்டு வந்து விட்டேன் ஐயா.
சரிதான். ஆமாம் ஆமாம்.
என் கல்யாணம் இருக்கிறதே, எனக்கு கல்யாணமா கல்யாணமா
தத்து
கல்யாணமா எனக்கு கல்யாணமா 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 இங்க காலனியா கல்யாணமா. பையா மணி, எனக்கு எங்க மாமாவுக்கு கல்யாணம் நடந்துட்டு இருக்குது.
அம்மா
எனக்கு கல்யாணமா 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 மாமா, எனக்கு காரோடியா கல்யாணமா கல்யாணம் கல்யாணமா இங்க காரோடியா கல்யாணமா. ஐயா வணக்கம் அலனப்பி அலனுக்கு கண்டு வாழ மாறும் கொண்டு வந்தா அலனுக்கு எனக்கு வாழ மரம் கொண்டு வந்தா எனக்கு வணக்கம் அலனப்பி அலனுக்கு ரெண்டு வாழ மரம் கொண்டு வந்தா அவரு வாழ கொண்டு வந்தா அலனப்பி அலனுக்கு ரெண்டு தென்னங்கீத்தை கொண்டு வந்தா எனக்கு முன்னேறி பாப்பாமார்கள் எனக்கு முடிச்சு வச்ச கல்யாணமா எனக்கு மும்மூணு பாப்பார்கள் எனக்கு முடிச்சு வச்ச கல்யாணமா எனக்கு நடத்தி வச்ச கல்யாணமா எனக்கு கொண்ட வந்த மேலதானும் என்னை பெத்தம்மா என்ன கொல்ல மாடு தாண்டலையே எனக்கு கொண்ட வந்த மேலதானும் என்ன ஆட்டக்காரை தாண்டலையே எனக்கு அடிக்க வந்த மேலதானும் முருகா என்ன ஆட்டக்காரை தாண்டலையே. முருகா என் கத்தா கடவா, உன்னுடைய சன்னிதானத்துக்கு வந்து என் கணவரை பறித்து கொடுத்து இப்படி தனிமையில் இருக்கின்றேனே முருகா, எனக்கு அடிக்க வந்த மேலத்தாலும்
சரிதான்.
இந்த கணவனை பறி கொடுத்து இந்த மூன்று நாளிலே முருகனுடைய சன்னிதானத்திலே திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்திலே என் முருகா கந்தா கடமா என்று நான்கு திசையை சுத்தி சுத்தி பார்க்கும் பொழுது என் கணவர் எங்க இருக்கிறாரு தெரியல ஐயா.
சரிதான். சரிதான். சரிதான்.
என் மன்னவரை பறி கொடுத்து இப்ப நான் தனிமையிலே இருக்கின்றனே. எங்க அத்தையும் மாமாவை கேட்டா நான் என்ன பதில் உரைப்பேன்?
ஐயோ.
அதனால மூன்று தினங்களாகவே தேடி பார்த்த உடனே இல்லை. ஒரு காலு எனக்கு முன்பதாகவே எங்க மாமா என்னை விட்டு தனிமையில் வீட்டுக்கு அரண்மனைக்கு போயிருந்தாலும் போயிருக்கலாம்.
இப்ப மூணு நாளா மக்கி மாவு தான் கிடக்குறியா?
ஆமாங்க ஐயா,
சும்மா தான் கிடக்குற.
நம்ம சாந்தி முகூர்த்தமே நடக்கல.
மாலை மசங்கள மல்லிகை பூ வாடல, பூர பசங்களை கொட்டை பூ வாடல.
நான் சும்மா தான் நான் சும்மா தான் இருக்கிறேன்.
புது தம்பதியோட கல்யாணம் முடிந்து மூன்று தினங்கள் ஆகிறது.
இல்ல நானும் சும்மா தான் இருக்கிறேன்.
அப்போ நீ சும்மா இருந்தா என்ன சொல்லி சொல்ற?
இல்ல சொல்றேன்பா, நான் என்ன பண்ண போறேன்?
அதனால சரி, எனக்கு முன்பதாகவே முருகனுடைய சன்னிதானத்தை எக்கச்சக்கமா கூட்டம் இருக்குது இல்லையா? என்னை விட்டு தனிமையில அவர் எங்கேயோ வீட்டுக்கு நான் முன்கூட்டியே வந்துட்டு இருப்பாரு.
சரிதான்.
மாமா அத்தையும் போய் கேட்டா ஒரு காலத்துல ஏன்னா முன்கூட்டியே வந்திருக்கலாம். அத்தை இருந்தா அத்தை மாமா இருந்தா ஹோட்டல் சென்று மருமகளாக வந்து விடுவாரு.
அப்படியே இருக்கும்.